மத்தூர் ஊராட்சியில் உலக தண்ணீர் தின கிராம சபா கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சியில் உலக தண்ணீர் தின விழாவை முன்னிட்டு மத்தூர் ஊராட்சி மன்ற வளாகத்தில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் வட்டார வளர்ச்சி தனி அலுவலர் செல்ல கண்ணால தலைமையிலும் ஒன்றிய இளநிலை பொறியாளர் விஜயா முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுமக்கள் கலைஞர் கனவு இல்லம் வீடு வேண்டியும் புதிய கழிப்பறை, சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிவுநீர் கால்வாய், வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்கள் வழங்கினர். இக்கூட்டத்தில் கல்வித்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, காவல்துறை, சுகாதாரத்துறை, மக்கள் நல பணியாளர் ராஜா, நியாய விலைக் கடை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர் வெங்கடேசன் செய்திருந்தார்.